Hey hello guys, welcome back my channel. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா PhonePe அக்கௌண்ட்லேருந்து நம்ம எப்படி பர்சனல் லோன் வாங்க போகிறோம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் வீடியோவில் என்னென்ன ப்ராசஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு டீட்டெயிலாக வரும். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு அக்கு வேறு ஆணி வேறு எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி நம்மளோட சேனலில் நிறைய விதமான வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் நம்மளோட சேனலை விசிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், இப்போ PhonePe account இருந்துச்சு அப்படின்னா PhonePe அக்கௌண்ட்டை லாகின் பண்ணிக்கங்க. அப்படி இல்லாதவங்க பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கான லிங்க் கொடுத்துருக்குறேன். லிங்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஃபஸ்ட்டு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணிக்கோங்க. எல்லாமே க்ரியேட் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விதமான இது காட்டும், சரிங்களா? கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல லோன் அப்படின்னு ஒன்று இருக்கும். இதில் கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 3,50,000 ரூபா வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லோன் ஆஃபர் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த லோனை நீங்கள் வாங்குறதுனா வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பர்சனல் லோன் கீழே அப்படின்னு இருக்குதா, நோ இன்கம் ப்ரூஃப் லோன் அப்படின்னு இருக்குதா, இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட எலிஜிபிள் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே காட்டும், சரிங்களா? அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நான் பாதி ப்ராசஸ் முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற ப்ராசஸ் தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? கிட்டத்தட்ட எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1,50,000 ரூபா வரைக்கும் லோன் கொடுத்துருக்காங்க. மந்த்லி இஎம்ஐ பார்த்தீங்க அப்படின்னா 5,575 ரூபா நம்ம கட்டினா போதும். கிட்டத்தட்ட பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா 1.6% தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா எவ்ரி 5ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா இந்த டியூ டேட் வந்துடும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராசஸிங் ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4,200 ரூபா பிடிக்கிறாங்க. மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு வர்றது 1,45,800 ரூபா, சரிங்களா? டோட்டல் இன்ட்ரெஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 50,000 ரூபா வருது. இது 36 மாதத்துக்கு நான் போட்டிருக்கிற அமௌண்ட்டு, சரிங்களா? இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட பேன் கார்டை என்டர் பண்ணணும், சரிங்களா? அப்ளை பண்ணுறதுக்கு உங்களோட பேன் கார்டை என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணோடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பேன் கார்டில் என்ன நேம் வச்சுருக்கீங்க அப்படின்றத என்டர் பண்ண சொல்லுவாங்க. ரெண்டாவது டேட் ஆஃப் பர்த் அப்படின்ற என்டர் பண்ண சொல்லுவாங்க. மேலாக ஃபீமேலாக அதர்ஸாக அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த கீழே ஒரு சில சில பேஜஸ் இருக்கும், சரிங்களா? லோன் வாங்குறதுல நிறைய விதமான இது கேட்பாங்க. அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக கொடுத்துக்குங்க. நீங்கள் செல்ஃப் எம்ப்ளாய்டாக இல்லை சேலரி பர்சனாக அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா சேலரி பர்சனாக தான் இருப்பீங்க. அதனால் சேலரி பர்சன் கொடுத்துக்குங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா வேலைக்கு தான் போயிட்டுருப்பாங்க. முக்கியமாக யாரும் அந்தளவுக்கு வந்து பிஸ்னஸ் எல்லாம் பண்ண மாட்டாங்க, சரிங்களா? அப்புறம் கீழே கொடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களோட இன்கம் கேட்குறாங்க. மந்த்லி இன்கம் உங்களுக்கு எவ்வளோ வரும், 10,000லேருந்து 15,000 ரூபா வரைக்கும் இருக்கும். உங்களோட லோன் பர்பஸ் கேட்குறாங்க. லோன் பர்பஸ்ன்னு நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட கம்யூனிகேஷன் டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. அதையுமே நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மெயில் ஐடியை என்ட்ரு பண்ணிவிட்டு உங்களோட டிஜிலாக்கர், அதாவது பார்த்திங்க அப்படின்னா இந்த டிஜிலாக்கருக்கு பார்த்திங்க அப்படின்னா உங்களோட கூட்டிகிட்டு போயிடும். சரிங்களா? உங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டை வந்து இந்த டிஜிலாக்கர் மூலிமா தான் நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த டிஜிலாக்கரை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஆதார் கார்டு நம்பரை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணோடனே பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு 2 டிக் பாக்ஸ் இருக்கும். இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிளிக் இருக்கும். சரிங்களா? இது கொடுத்துட்டு இந்த இடத்துல நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டில் இருக்கிற ஓடிபி பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி இந்த இடத்துல நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். என்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த ப்ராசஸ்னால் பேங்க் இன்ஃபர்மேஷன் கேட்குறாங்க. உங்களோட அமௌண்ட்டை வந்து உங்கள் பேங்க்கில் போடுறதுக்கு என்ன பேங்க்கை நீங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படின்றதான் கேட்குறாங்க. அதை நீங்கள் ப்ராப்பராக ஆன்சர் பண்ணிக்கங்க. ஆன்சர் பண்ணிங்க அப்படின்னா bank account number, confirmation account number, IFSC code. சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா மட்டும் போதும். அடுத்த பேஜ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த அமௌண்ட்டை எப்படி எடுக்க போகிறீங்க, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பேங்க் மூலிமா தான் இந்த அமௌண்ட்டை நீங்கள் செலுத்த போகிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை ஏடிஎம் கார்டா, இந்த மாதிரி நெட் பேங்கிங்கான்னு கேட்குறாங்க. இதில் நீங்கள் டெபிட் கார்டு கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நெட் பேங்கிங் இருந்துச்சு அப்படின்னா அந்த நெட் பேங்கிங்கை வந்து இந்த இடத்துல கொடுத்துடலாம். சரிங்களா? கார்டு டீட்டெயில்ஸையும் போட்டு கொடுக்கலாம். கார்டு டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணுங்கள். எக்ஸ்பைரி டேட்டு, சிவிவி நம்பர், இந்த மூணு மட்டும் போட்டால் போதும். உங்களோட அமௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மாதம் மாதம் அமௌண்ட்டை வந்து ஈஸியாக அவங்களே டிடக்ஷன் பண்ணிக்கிடுவாங்க. சரிங்களா? பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். இதை கொடுத்துட்டு இந்த இதுக்கு ஃபார்முக்கு நீங்கள் இ-சைன் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா மட்டும் போதும். அடுத்தடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராசஸ் வந்து ரெடி ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? சின்ன சின்ன ப்ராசஸ் தான், கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து உங்களுக்கு எல்லாமே முடிஞ்சிடும். சரிங்களா? மேலே ஒரு 3-4 டிக்கு கேட்கும், அதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணிக்கங்க. ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட அமௌண்ட்டை வந்து டேரெக்டாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்துடும். இது மூலிமா உங்களுக்கு லோன் ஈஸியாக ப்ராசஸ் ஆகிரும். சரிங்களா? ஓகே கேஸ், அவ்வளோதான். டீட்டெயிலாக நான் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் உங்களுக்கு ப்ராப்பராக ஆன்சர் பண்ணுறேன். நாளைக்கு இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye, love you guys.